இது சம்பந்தமாக ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடியே நான் வீடியோ போடணும்னு நினச்சேன். பட் நேரம் இல்லாத காரணத்தினால நம்மளால் வீடியோ போட முடியல. உங்கள் எல்லாருமே தெரிஞ்ச விஷயந்தான். 2 நாட்களுக்கு முன்பாக Aadhav Arjuna அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இடைநீக்கம் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எதற்காக அவரை இடைநீக்கம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தன்னிலை விளக்கம் கொடுக்கும் விதமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் என்ன பண்ணுறாரு, நைட்டு ஃபேஸ்புக்கில் லைவுக்கு வராரு. ஏறக்குறைய ஒரு அரை மணி நேரம், 1/2 அன் ஹவர் வந்து பேசுகிறார். இதற்காக தாங்க நாங்கள் அவர் கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அரை மணி நேரம் வந்து விளக்கம் வந்து கொடுக்குறாரு. ஸோ அதில் ஒரு நிமிடம் ஏறக்குறைய எக்ஸாக்டாக சொல்கிறாருந்தா ஒரு 54 செகண்டு. அந்த 54 செகண்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் ஒரு மிகப்பெரிய உண்மையை வந்து போட்டு உடைச்சிருக்கிறார். தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு டைவர்ஷன் டிபேட் பாலிடிக்ஸை வந்து அவர் வந்து போட்டு உடைச்சிருக்காரு. இது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படின்றது தெரியல. ரொம்ப ரொம்ப முக்கியமான விடயம். ஸோ வந்து அந்த விடயம் என்ன, அதற்கு பின்னாடி ஒளிந்திருக்கின்ற அரசியல் என்ன, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் என்ன ஆங்கிளில் என்ன கோணத்தில் அந்த 54 செகண்டில் அந்த விஷயத்தை பர்டிகுலராக சொன்னார் அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan ஒவ்வொரு ஸ்பீச்சுமே எப்பொழுதுமே ரொம்ப ஒரு அழுத்தம் திருத்தமாக இருக்கும். அதே மாதிரி எதிர்காலத்தை நோக்கியதாக ஒரு சிந்தனை கொண்ட ஒரு பேச்சுக்களாக வந்து இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் தான் அந்த 30 நிமிட வீடியோக்கள், 1/2 அன் ஹவர் வீடியோவை நான் பார்த்தேன். Aadhav Arjuna அவர்களை எதற்காக ஒரு நீக்கினார் அப்படின்ற மாதிரி ஃபுல் டேட்டா இல்லை ஃபுல் வீடியோலாம் பார்த்தேன் நான். அதில் நான் சொன்ன மாதிரி ஒரு 54 செகண்டு பர்டிகுலராக அந்த 54 செகண்டில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் எப்படி எப்படிலாம் டைவர்ஷன் டிபேட்ஸ் பாலிடிக்ஸ் ஓடுது அப்படின்ற விஷயத்தை போட்டு உடச்சிருக்காரு. ஸோ அந்த வீடியோ இப்போ ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்கள்.
ஒரு கூட்டணியிலே இருப்பவர்கள் தங்களுக்கு அதிகாரம் வேண்டும், அமைச்சரவையில் இடம் வேண்டும் என்று கேட்டால் என்ன, கேட்பதில் என்ன தவறு என்று பேசுவதற்கு ஆள் இல்லை. இவர் எப்படி கேட்கலாம்? அப்படி என்றால் திமுகவுக்கு நெருக்கடி தருகிறார்களா? அப்படி என்றால் திமுகவை விட்டு வெளியேற தயாராக இருக்கிறார்களா? இப்படி அதை கொண்டு போகிறார்கள். ஆக அவர்களுக்கு நாம் பெரிய சக்தி, இவர்கள் வந்தால்தான் ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்கிற பொருளில் பேசவில்லை. அவர்கள் திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இடையிலே ஒரு முரண்பாட்டை உருவாக்கி எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை வெளியேற்றிவிட வேண்டும், இதுதான் அவர்களின் நோக்கம்.
இந்த நோக்கத்தை நம்மால் இலகுவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
வீடியோ பார்த்தீங்களா? இந்த ஆஃப் அன் அவர் ஸ்பீச்சில் பர்டிகுலராக இந்த விஷயந்தான் ஹைலைட்டே. இந்த விஷயத்தினுடைய நீட்சி தான் இன்னைக்கு வந்து அரசியல் களத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பரபரப்புக்கு முக்கியமான காரணமே அதுதான். அதாவது Aadhav Arjuna அவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற மாதிரி முதல் முதலாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாரு. அதிலிருந்து தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திலேயே மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் வந்து மாற ஆரம்பிக்குது, மிகப்பெரிய டிபேட்ஸ் வந்து உருவாக ஆரம்பிக்குது. ஸோ மக்களே நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு ஸ்பார்க் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பார்க் வந்து உருவாவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. தெரிஞ்சோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, திட்டமிடப்பட்டோ திட்டமிடப்படாமலேயோ ஒரு ஸ்பார்க் வந்து உருவாயிருச்சு. அந்த ஸ்பார்க்கை ஊதி பெருசாக்க வேண்டியது யாருடைய கடமைகள்? யாருடைய கடமை? இன்னைக்கு வந்து ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் இருந்து கொண்டிருக்கின்ற அவர்களுடைய கடமை அல்லவா? அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிற தொண்டர்களுடைய கடமை அல்லவா? அதை செய்ய தவறி இருக்கின்றோம். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த விஷயத்தை மிகப்பெரிய பேசுபொருளாக மாற்றுவதற்கு நாம் இங்கே தடுமாறி இருக்கின்றோம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் திருமானியன் சொல்றாரு. அதாவது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கிறாங்க. அந்த கூட்டணி கட்சியில் இருக்கின்ற நபர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவதில் என்ன சிக்கல் உங்களுக்கு இருக்குது? அதையே யாரும் விவாதங்கள் பண்ணவே இல்லை. அதை நோக்கி விவாதங்கள் நகர்த்தாம மாறாக கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டே இவங்க இப்படி பேசுறாங்களே. அதாவது இந்த கருத்து இருக்கு இல்லையா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்ற கருத்து, இந்த கருத்து வந்து உண்மை கருத்தா, அதிகாரத்தில் பங்கு தர வேண்டிய கருத்தா, இல்லை தரலாமா தரக்கூடாதா, தருவதற்கு இவங்க தகுதி வாய்ந்த நபர்களா, இதனை நோக்கி விவாதங்கள் நகர்த்தாம இவங்க திட்டமிட்ட என்ன பண்ணாங்கன்னா கூட்டணியை உடைப்பதற்காக சதி அப்படின்னு சொல்லி அவங்க டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்தினாங்க. ஆக்சுவலாக இந்த கூட்டம் வந்து வலுப்பட்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி திருமானை வந்து சொல்ல வராரு. அதான் முக்கியம். ரெண்டாவது ஒன்று சொன்னார் பாருங்க, மறுபடியும் நம்ம ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்க.
ஆக அவர்களுக்கு நாம் பெரிய சக்தி, இவர்கள் வந்தால்தான் ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்கிற பொருளில் பேசவில்லை. அவர்கள் திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இடையிலே ஒரு முரண்பாட்டை உருவாக்கி எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை வெளியேற்றிவிட வேண்டும், இதுதான் அவர்களின் நோக்கம். இந்த நோக்கத்தை நம்மால் இலகுவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
நாம் பெரிய சக்தி, இவர்கள் வந்தால்தான் ஆட்சியை பிடிக்க முடியும், இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் யாரும் டிபேட்ஸ் நடத்தவே இல்லையே, ஏன் நடத்தலை அப்படின்ற மாதிரி விவாதங்களை தூக்கி முன்னாடி வைக்கிறார் திருமானே. இப்போ மக்களை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, 2014 மக்கள் நல கூட்டணி, இந்த மக்கள் நல கூட்டணியுடைய விளைவுகள் தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கு வந்து ஆட்சியை வந்து பிடிக்க முடியல. இதுதான் யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு யாரு வேணாலும் மறுத்தாலும் சரி, அதான் யதார்த்தமான உண்மை. ஸோ 2016 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை இழந்ததற்கான முக்கியமான காரணமே என்ன? இந்த மக்கள் நல கூட்டணி. அதில் விடுதலை சிறுத்தை கட்சியும் இருக்குது. இன்னும் ஒரு உதாரணமாக சொல்கிறதா இருந்தால், ஒரு மேடையில் கூட திருமானை வந்து பேசியிருப்பாப்புல. அதாவது 8 கிராம் சேர்ந்தது தான் ஒரு பவுனு, 8 கிராம் சேர்ந்து தான் ஒரு பவுனு. இதில் 7.5 கிராம் வந்து நீங்களாவே இருந்துட்டு போங்க, நீங்கள் தான் 7.5 கிராமு. ஆனால் அதில் இருக்கிற மீத இருக்கிற அந்த அரை கிராம் இருக்குது தெரியுமா, அந்த அரை கிராமை போட்டால் தான் ஒரு பவுன் என்று சொல்லப்படுகின்ற அந்த தங்கம் வந்து முழுமை பெறும். அப்போ அந்த அரை கிராம விடுதலை சிறுத்தை கட்சி, அந்த அரை கிராம் இருந்தால் தான் உங்களால் ஆட்சி அமைக்க முடியும். இந்த ஒரு கோணத்தில் யாருமே ஏன் விவாதங்கள் பண்ணலை? இந்த ஒரு கோணத்தில் யாரும் விவாதங்கள் பண்ணலை, தமிழ்நாட்டில் யாரும் விவாதங்கள் பண்ணலையே, ஏன் பண்ணலை? அப்போ இவங்களுடைய விவாதங்கள் எல்லாமே இவங்க கூட்டணியில் இருந்தால் தாங்க ஆட்சி அமைக்க முடியும், இதை திமுக சிந்திக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அந்த கண்ணோட்டத்தில் யாருமே விவாதங்கள் பண்ணல. மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து பிரிக்கணும், அவ்வளோதான். திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தை கட்சியை பிரிக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி இருப்பதனால தான் அந்த கட்சி பலமாக இருக்கின்றது அப்படின்ற மாதிரி யாரும் விவாதங்கள் பண்ணல. மாறாக விசிகாவை அதுலேருந்து வந்து வெளியே எடுக்கணும், வெளியே எடுத்து விசிகாவையும் தெருவில் நிப்பாட்டணும்னா அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தோக்கடிக்கணும். இதுதான் இவங்களுடைய இலக்கா வந்து இருக்குது. அப்போ அந்த கூட்டணியை சிதைப்பது மட்டும் தான் இவங்களுடைய முக்கியமான நோக்கமே. ஸோ அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு தான் நாம் ஒரு சில முடிவுகள் எல்லாமே எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தோணியில தான் திருமா அவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தையும் சொல்ல வராரு. ஆமாங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஏன் நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பார்க் உருவாவது என்பது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அந்த ஸ்பார்க்கை ஊதி ஊதி பெருசாக்க இங்கே தவறிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற ஊடகவியலாளர்கள் உள்ளபடியே நடுநிலையான ஊடகவியலாளர்கள், இல்லை இன்னும் சொல்ல போகிறாங்க நம்ம அம்பேத்கரிஸ்ட்டும் சேர்த்துக்கிடுவோம். உண்மையான அம்பேத்கரியவாதிகள், உண்மையான பெரியாரியவாதிகள் இந்த ஒரு கண்ணோட்டத்தில் டிபேட்ஸ் நடத்தியிருக்கணும் இல்லையா? விசிகா இருந்தால் தாண்டா அந்த கூட்டணி வெற்றி பெறும், அதான் உண்மையும் கூட, வரலாறு அதானே சொல்லுது. ஸோ இந்த கண்ணோட்டத்தை தான் டிபேட்ஸ் நடத்தியிருக்கணும். ஆனால் இந்த கண்ணோட்டத்தில் யார் டிபேட்ஸ் நடத்தலை, இந்த விவாதத்தை ஊதி பெருசாக ஆக்கவே இல்லை, பெருசாக்க தடுமாறி இருக்கிறாங்க, தயங்கி இருக்கிறாங்க. ஸோ அதைத்தான் வந்து திருமானே இந்த ஆஃப் அன் அவர் வீடியோவில் முக்கியமான விஷயமா வந்து பதிவு பண்ணார். ஏங்க இது மட்டும் கிடையாதுங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் விசிகாவுக்கு ஆதரவாக உருவாகின்ற டிபேட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டிபேட்ஸ் எல்லாத்தையுமே மழுங்கடிப்பதற்கு இங்கே திட்டமிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. விசிகாவுக்கு ஆதரவாக இல்லாட்டி விசிகா வலுப்பெறுது இல்லையா, வலுப்பெறும் விதமாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலில் ஏதாச்சும் விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதனை வந்து அந்த வலுவை குறைப்பதற்காக திட்டமிட்டு இங்கே நிறைய அடியாட்கள் ஃபுல்லாக இறக்கி விட்டுருக்காங்க. ரொம்ப ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் மது ஒழிப்பு மாநாடு எடுத்துங்களேன், மது ஒழிப்பு மாநாட்டில் தான் நடந்துச்சு. மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொன்னோன்னே பட்டி தொட்டி எல்லா இடங்கள்லையுமே எல்லா கிராமங்கள்லையுமே யார் யாரெல்லாம் மதுவால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ, எந்தெந்த கணவன்மார்கள் மது அருந்துறாங்களோ அந்த வீட்டுக்காரமாக இருக்காங்க தெரியுமா, அவங்க முதற்கொண்டு திருமானை போய் சேர்ந்தார். ஏய் Thirumavalavan வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாராம்ப்பா, அந்த சாராய கடைங்கள்லாம் மூடணும்ப்பா அப்படின்ற மாதிரி சாதி மதம் கடந்து அனைத்து மக்களுமே Thirumavalavan வந்து போற்றி கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அப்போ உள்ளபடியே உண்மையான ஊடகவியலாளர்கள் என்ன பண்ணிருக்கணும், மதுவை ஒழிக்க முடியுமா முடியாதா, மதுவை ஒழிப்பதற்கு சாத்திய கூறுகள் இருக்கின்றதா சாத்திய கூறுகள் இல்லையா, இல்லாட்டி மதுவை வந்து எப்படி எப்படிலாம் தடை பண்ணலாம், எந்தெந்த வகையில் தடை பண்ணலாம், இல்லாட்டி எப்படி எப்படிலாம் குறைக்கலாம், குறைப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள், என்னென்ன பாசிபிலிட்டிஸ், அதை என்னென்ன செயல் திட்டங்கள் வகுக்கலாம். அப்போ இதனை நோக்கி விவாதங்கள் நகர்த்தி இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் யாருமே இதனை நோக்கி விவாதங்கள் நகர்த்தலை.
என்ன சொல்ல போகிறாந்தா, அந்த மாநாட்டில் எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ்ஸான ஒரு தீர்மானம், அதாவது இந்த மதுவால் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு மறுவாழ்வு மையங்கள் இருக்கு இல்லையா, அந்த மறுவாழ்வு மையங்களுக்கு 4 கோடி ரூபா வந்து நிதி ஒதுக்குறாங்க ஆண்டுக்கு. இந்த 4 கோடியை 200 கோடியாக உயர்த்த வேண்டும் அப்படின்ற மாதிரி Thirumavalavan அவர்கள் தன்னுடைய தீர்மானத்தில் சொன்னாப்புல. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அப்போ இதனை நோக்கி யாராச்சும் விவாதங்கள் நடத்தினாங்களா, எந்த ஊடகவியலாச்சும் விவாதங்கள் நடத்தினாங்களா அப்படின்னா அதனை நோக்கி நகர்த்தலை. ஆனால் ராஜாஜிக்கு ஏன் கட் அவுட் வச்சார் அப்படின்ற மாதிரி ரொம்ப சில்லித்தனமாக வந்து பேச ஆரம்பித்தாங்க. ராஜாஜிக்கு ஏன் கட் அவுட் வச்சார் அப்படின்ற மாதிரி அவர் பல தடவை விளக்கங்கள் கொடுத்தாரு. கொடுத்திருந்த போதிலும் கூட எல்லா சேனல்லையுமே சொல்லி வச்ச மாதிரி ராஜாஜிக்கு ஏன் கட் அவுட் வச்சார், மது ஒழிப்பு மாநாடை பற்றி பேசவே இல்லை, ராஜாஜிக்கு ஏன் கட் அவுட் வச்சார். அப்போ டைவர்ஷன் டிபேட்ஸு. அப்போ விடுதலை சிறுத்தை கட்சி மேலே தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்பப்பெல்லாம் நன்மதிப்புகள் உருவாகின்றதோ அது எல்லாமே சீர்குலைக்கணுங்க. சீர்குலைப்பதற்காக திட்டமிட்டு இங்கே ஆட்கள் இறக்கி விடப்பட்டிருக்கிறாங்க. டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துவாங்க. அதாவதுங்க, செய்திகளை செய்தியாகவே சொல்ல மாட்டாங்க. ஒரு ஊரில் ஒரு செய்தி நடக்குது அப்படின்னா அந்த செய்தியை செய்தியாக சொல்ல மாட்டாங்க. அந்த செய்தியில் நமக்கு சாதகமான விஷயம் என்ன இருக்குது, அந்த செய்தியை செய்தியாக சொல்லாமல் செய்திகளை திசை மாற்றி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதான் இங்கே தமிழ்நாட்டில் நடந்துக்கு இருக்குது. ஸோ அதைத்தான் Thirumavalavan வந்து அந்த லைவ் வீடியோவில் சொல்கிறப்ப இந்த 50 செகண்டு, நாங்கள் எக்ஸாக்டாக சொல்கிறாங்க 54 செகண்டில் அவர் பதிவு பண்ண விஷயம் இதுதான். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற மாதிரி அந்த கருத்தை வந்து வலுப்படுத்த இங்கே எந்த ஊடகவியலாளர்களும் இல்லவே இல்லை. மாறாக கூட்டணியோடு வெளியேற்றணும், அவ்வளோதான். கூட்டணியோடு வெளியேற்றணும், இது அவங்களுடைய சிம்பிளான நோக்கமாக வந்து இருக்குது. அப்போ ஏன் நீங்கள் விவாதங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு அவர். விசிகா வந்து பலம் வாய்ந்த கட்சி தானே, விசிகா திமுக அங்கம் வகிக்குது அப்படின்னா திமுகவுக்கு தானே பலம். விசிகாவின் மூலமாக திமுக பலம் தானே, பலம் இல்லாமலாம் கிடையாதுல்ல. அது 2014 நிரூபிச்சிட்டாங்களே. அப்போ விசிகா வந்து திமுக கூட கூட்டணியில் இருந்தால் தான் திமுக பலங்க, அதனால் அவங்களுக்கு அதிகாரம் கொடுப்பதில் என்னங்க சிக்கல் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு திசை வழியில் யாரும் விவாதங்கள் நகர்த்தவே இல்லை. அப்போ இந்த மாதிரி ஒரு சில சூழல்லாம் எடுக்க வேண்டிய சூழல் தள்ளப்படுறோம் அப்படின்னு சொல்லி Thirumavalavan அவர்கள் தன்னுடைய கருத்து வந்து பதிவு பண்ணார். ஸோ எத்தனை பேர் இதில் நோட் பண்ணி இதில் நான் நோட் பண்ணேன். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு தேவையான விஷயங்களை நாம தான் வந்து வலுப்படுத்தணும். நம்மளுடைய கோரிக்கைகளை நாம தான் வலுப்படுத்தணும். மற்றவங்க வலுப்படுத்துவோம் அப்படின்னு உட்காந்துருக்க முடியாது. ஸோ நம்மளுடைய கோரிக்கைகளை, நம்மளுடைய டிமாண்ட்ஸுகளை, நம்மளுடைய தேவைகளை வலுப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய கடமை. ஸோ அதனால் விவாதங்கள் உருவாகட்டும், கருத்துக்கள் வலுப்பெறட்டும், நமக்கானதை நாம பேசுவோம் அப்படின்றத கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சியாளர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.